உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
முக்கியமான சில நபர்களுடைய வெற்றி குறித்து இங்கே நம்ம பார்க்கணும். முதல் நபருடைய வெற்றி எதுன்னு கேட்டீங்கன்னா, சிறையில் இருந்து கொண்டே ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வெற்றி பெற்ற ஒரு நபர் தான். அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் ரஷீத், ஷேக் முகமது ரஷீத் என்று சொல்லக்கூடியவர். இவர் பார்த்தீங்கன்னா உமர் அப்துல்லா இருக்கார்ல, இவர் வந்து இந்தியா கூட்டணியில் இருந்தார். இவருடைய கட்சி இன்னும் பெரும் பெரும் கட்சிகளை வீழ்த்தி வீழ்த்தி விட்டு இன்னைக்கு சிறையில் இருந்து கொண்டே இவருக்கான பிரச்சாரத்தை வெளியே கட்சி சார்ந்தவர்கள் எடுத்திருக்கிறாங்க. எடுத்ததுல இந்த இன்ஜினியர் ரஷீத் என்று சொல்லக்கூடிய நபர் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வருது. நிச்சயமாக அவருக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். அடுத்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா குஜராத்தில்.
யூசுப் பதான்,
இவர் தெரியும் உங்களுக்கு, கேகேஆர் என்று சொல்லக்கூடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஐபிஎல் டீம்ல எட்டு ஆண்டுகள் விளையாண்டார். இரண்டு முறை உலகக்கோப்பை டீம்ல இருந்தார். ஸோ குஜராத்தில் பிறந்த இவர் மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியுடைய கட்சியாக இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில இணைந்து இன்னைக்கு வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. இவர் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பர்ஹாமா புரின் என்று சொல்லக்கூடிய இடம். பர்ஹாமா புரின் இங்கே இவர் நின்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் நிச்சயமாக ஒரு முஸ்லீமாக இவருக்கு இந்த வாய்ப்பை வந்து திரிணாமுல் காங்கிரஸ் கொடுத்திருக்கு. தானும் அந்த பொறுப்பேற்றுக் கொண்டு இன்னைக்கு வெற்றி அடைஞ்சிருக்கக்கூடிய கிரிக்கெட் வீரர், முன்னாள் கிரிக்கெட் வீரருக்கு நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
யூசுப் பதான்,
அடுத்து அசைதுதீன் உவைசி. உவைசியுடைய வெற்றி தான் இங்கே பிரம்மாண்டமாக பார்க்கப்படுது. ஹைதராபாத்தில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு அப்புறம் நினைக்கிறேன், இவருடைய தந்தையார் சலாஹுத்தீன் உவைசி பார்த்தீங்கன்னா களத்தில் வந்து நிற்கிறாரு. முதல்ல மாநகராட்சி தேர்தல்கள் மற்றும் உள்ளாட்சி தேர்தல்கள் போன்ற இந்த கட்டமைப்புக்குள்ளேயே தனது கட்சியை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலையில அல் மஜ்லிஸ் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தலில் சலாஹுத்தீன் உவைசி அவர்கள் வந்து களத்தில் இறங்குறாரு. அன்று அவருக்கு வந்து ஹைதராபாத்தில் கிடைத்த வெற்றி என்பது தொடர்ந்து ஆறு முறை வெற்றியை அவர் சம்பாதிக்கிறார். அவருடைய மரணத்திற்கு பின்பு அவருடைய மகனா இருக்கக்கூடிய அசைதுதீன் உவைசி அல் மஜ்லிஸ் கட்சியை லீட் பண்றாரு. அவர் தொடர்ந்து கிட்டத்தட்ட நாலு முறை வெற்றி அடைஞ்சிருக்கிறாரு. அப்ப கிட்டத்தட்ட ஹைதராபாத்தை நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செய்யக்கூடிய மக்களால் விரும்பக்கூடிய ஒரு கட்சி அல் மஜ்லிஸ் கட்சி. அதோடைய தலைவராக இருக்கக்கூடிய அசைதுதீன் உவைசி ஒரு அசைக்க முடியாத சக்தியா இருந்திருக்கிறார். ஸோ இந்த தேர்தலில் இவருக்கு ஆப்பனண்டா பாஜக ஒரு சங்கியை உள்ள தூக்கி போட்டாங்க. சங்கியுடைய பேர் பார்த்தீங்கன்னா மாதவி லதா என்று சொல்லக்கூடிய பெயர். இந்த சங்கி சாமியார், இந்த இந்துத்துவ வெறி பிடித்த இந்த பெண் வந்து ஒரு உறுப்பினராக கூடி பாஜக கிடையாது. திடீர்னு கூப்பிடுறாங்க, உனக்கு வந்து எம்பி சீட்டு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அசைதுதீன் உவைசிக்கு எதிராக நீ ஹைதராபாத்ல வந்து பிரச்சாரம் பண்ணுன்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. இந்த பொம்பளை என்ன பண்ணுச்சுன்னா, அங்கே இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் பண்ணும் போது தான் ஒரு மசூதியை வந்து வில்ல வச்சு நோக்கி அந்த மசூதியை இடிக்கிற மாதிரி ஒரு சிம்பாலிக்க ஒரு செய்கையை செஞ்சு அசிங்கமாக காட்டுச்சு. இது இந்தியா முழுக்க பர வச்சு, உலகம் முழுக்க பர வச்சு, இந்த இந்த சங்கி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா, பொறுப்புக்கு வந்துச்சுன்னா பள்ளிவாசல்லாம் இடிக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு போகும் அப்படிங்கிறத எதர்ச்சியாகவே இந்த ஹைதராபாத் மக்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி, கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ஓட்டுன்னு சொல்லப்படுகிறது. அந்த அளவிலான வித்தியாசத்துல இன்னைக்கு இந்த சங்கி பெண்ணா இருக்கக்கூடிய லதா என்று சொல்லக்கூடிய பெண்ணை வந்து இன்னைக்கு வந்து அசதுதீன் உவைசி தோற்கடிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த அளவு வந்து ஒரு கீழ்த்தரமான ஒரு செயல்பாட்டில் வந்து ஹைதராபாத்தில் வந்து பாஜக செயல்பட்டு இருக்குது. ஆனால் அசதுதீன் உவைசி அந்த ஹைதராபாத்துடைய மக்கள் தொடர்ச்சியாக நாற்பது ஆண்டு காலம் கிட்டத்தட்ட தந்தை ஆறு முறை வெற்றி பெற்றிருக்கிறாரு. இது நாலாவது முறையாக அசதுதீன் உவைசி வெற்றி பெற்றிருக்கிறாரு. ஸோ அல் மஜ்லிஸ் கட்சியை சார்ந்த அசதுதீன் உவைசி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அடுத்து இன்னைக்கு ஒரு தொங்கு நாடாளுமன்றம் என்ற அளவுக்கு ஒரு பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாத அளவுக்கு இந்த எலெக்ஷன் மாறி இருக்குன்னா அடிப்படை காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? ஒரே ஒரு நபர் தான், உங்களுக்கு நல்லா தெரியும், துருவ் ரவுத்தி. துருவ் ரவுத்தி என்று சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனல் மிக பிரம்மாண்டமான ஒரு சேனல். நிச்சயமாக யூடியூப் என்றால் அதில் துருவ் ரவுத்ரி தான் மிகப்பெரிய ஒரு அரசியல் சாணக்கியராக காணப்படுகிறார். இந்த மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு நல்ல யூடியூபராக காணப்படுகிறார். ஆட்சியாளர்களுக்கு அஞ்சாமல் செயல்படக்கூடிய ஒரு யூடியூபராக காணப்படுகிறார். ஸோ இன்னைக்கு அந்த அளவு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். கடந்த ஐந்து ஆண்டுகள்ல இவருடைய காணொலிகள் எந்த அளவு போயிருக்குன்னா, பல கட்சிகள், அதாவது பாஜகவுக்கு எதிர்ப்பு இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் அந்த காணொலிகளை வண்டிகள்ல எடுத்து போட்டு பெரிய டிஸ்பிளே வச்சு வீதிகளில் பிரச்சாரம் பண்றாங்க. பிரச்சாரம் பண்ணும்போது அதை டெலிகாஸ்ட் பண்ணி அந்த காணொலியை போட்ட பின்னாடி பல மக்கள், வட வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல மக்கள், பீகார் ஆகட்டும், அஸ்ஸாம் ஆகட்டும், இன்னும் பல்வேறு உத்தரப்பிரதேசம், பல இடங்கள்ல அந்த காணொலி வந்து வெளி ஒளிபரப்பப்பட்டிருக்குது. இன்னைக்கு அனைத்து நபர்கள் கையிலையும் மொபைல் இல்லாத நபர் இல்லைன்னு சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் மத்தியில தனிப்பட்ட முறையில ஒரு நபர் நேருக்கு நேர் பேசினா எப்படி இருக்கும், அந்த செய்தியை அந்த மக்களுக்கு எளி எளிமையான முறையில புரியக்கூடிய அந்த ஹிந்தி பேசக்கூடிய அந்த மொழியின் வாயிலாக கொண்டு போய் சேர்த்திருக்கிறாரு. ஸோ அவர் பேசினதுனால தான் இன்னைக்கு பல இளைஞர்கள், பல தலைமுறையை சார்ந்தவர்கள்லாம் அவருடைய காணொலியை கேட்டு தான் இன்னைக்கு சரியான முடிவை எடுத்து இன்னைக்கு இந்த இவ்வளோ பெரிய ஒரு ஓட் பேங்க் வந்து காங்கிரஸுக்கு க இந்தியா கூட்டணிக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப நிச்சயமாக அவர் ஒரு எக்ஸ்தலத்துல வந்து துருவ ரவுத்தி போட்டிருக்கிறாரு. காமன் மேனால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு நினைக்கிறாங்க. ஒரு தனி மனிதனால தனது பவரை பயன்படுத்தி, தனது ஆற்றலை பயன்படுத்தி ஒரு ஆட்சியை மாற்ற முடியும் அப்படின்னா நிச்சயமாக அதற்கு எடுத்துக்காட்டு துருவ் ரவுத்ரியா காணப்படுறாரு. அப்ப நிச்சயமாக துருவ் ரவுத்ரி போன்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். துருவ் ரவுத்தியை பார்த்து சில தமிழக யூடியூப் சேனல்ல இருக்கக்கூடிய நபர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக மதன் கௌரி, தமிழ் பொக்கிஷத்துடைய விக்கி, இவங்கெல்லாம் வந்து துருவ் ரவுத்ரியை என்ன பண்றாருன்னு பார்த்து கத்துக்குங்க. அவர்கிட்ட போய் பாடம் படிங்கன்னு நான் சொல்றேன். ஏன்னா நீங்க செய்யக்கூடிய வேலை என்ன தெரியுமா? இவனும் கெட்டவன் இவனும் கெட்டவன், ரெண்டு பக்கம் பேர் மேலையும் தப்பு இருக்குது. இப்படிதான் பேசுவீங்க. பலஸ்தீன் இஷ்யூவா, ஹமாஸ் மேலையும் தப்பு இருக்குது, ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு இஸ்ரேல் மேலையும் தப்பு இருக்குது, ஆஹ் இந்தியாவா இவன் மேலையும் தப்பு இருக்கு, அவன் மேலையும் தப்பு இருக்கு. பிபிசியுடைய விஷயத்துலனா பிபிசியை சாடுறாங்க தவிர பிபிசி கொண்டு வந்த டாக்குமெண்ட்ரி பாஜகவை குறித்த உண்மையை பேசுதுங்கிற இடத்த நோக்கி மதன் கௌரி ஆகட்டும் அல்லது தமிழ் பொக்கிஷத்தினுடைய சேனலாளர் சேனலுடைய பேச்சாளராக இருக்கக்கூடிய விக்கி ஆகட்டும் யாருமே பேசல. அப்ப விக்கி, இந்த மதன் கௌரி போன்றவர்கள் எல்லாமே தங்களது சேனலை பாதுகாக்கணும். ஏன்னா நீ வந்து பாஜகவை அகேன்ஸ்ட் பண்ணி பேசிட்ட, துருவ் ரவுத்தியை போன்ற ஆதாரத்தோடு நீ அடிப்படையா பேசிட்ட அப்படின்னா உனது சேனல் முடக்கப்படும். மில்லியன் சப்ஸ்கிரைபர், பல லட்ச ரூபாய் கோடி ரூபாய் வருமானம் வரக்கூடிய அந்த சேனல் என்பது முடக்கப்பட்டுருச்சுன்னா நம்ம என்ன ஆகும் சொல்லக்கூடிய பணம் மீதான ஆசை. அதனால தான் நீங்க என்ன பண்ண மாட்டேங்கிறீங்க, துணிஞ்சு பேச மாட்டேங்கிறீங்க. ஆனா இன்னைக்கு சின்ன சின்ன யூடியூப் சேனல் ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிறவன், அல்ல பெரிய ரெவென்யூ கிடைக்காம இருக்கக்கூடியவன், ஆனா பாஜகவை எதிர்த்து மிக கடுமையான முறையில பேசி கொண்டிருக்கின்றான். அப்ப அவனுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? உங்களுக்கு பணம் மட்டுமே முதலீடாக தேவையாக காணப்படுவதில்லை. மக்கள் நலன் என்றால் என்ன?
ஒவ்வொரு முறையும் நீங்கள் மதன் கௌரியை பாருங்க, ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும், ஒரு விக்கிபீடியா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓப்பனாக நல்லா பல நபர்கள் சொல்லியிருக்காங்க, நானும் சொல்கிறேன், விக்கிபீடியா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். வந்து பாஜக வந்து இவ்வளோ ஊழல் செஞ்சிருக்குது, இவ்வளோ விஷய விஷயங்களெல்லாம் செஞ்சிருக்குன்னு ஒரே ஒரு ஒரே ஒரு வீடியோ மட்டும் நீங்கள் வந்து மதன் கௌரி இப்படி பேசியிருக்காருன்னு உங்களால் காட்ட முடியுமா? அவனுடைய சேனலை பல லட்சம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, உங்களால் காட்ட முடியுமா? அப்போ நிச்சயமாக காட்ட முடியாது. நீங்கள் உங்களுக்கு தேவையான க தகவல்களை மட்டும்தான் கே கேட்டுக்கிறீங்க தவிர அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன, அதோடைய நலன் மற்றும் பாதக சாதகங்கள் விஷயங்கள் என்ன என்ற விஷயத்தை நீங்கள் புரிஞ்சு புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கான தகவல்கள் என்பது மதன் கௌரியோ அல்லது தமிழ் பட்சமும் உங்களுக்கு கொடுக்கல. அவங்க கொடுக்கறது எல்லாமே வெறும் டேட்டா தான் தவிர உங்களை அனலைட் பண்ண விடுறதே கிடையாது. ஸோ அந்த அனலைட் பண்ணக்கூடிய இடத்துல நன்மை தீமை என்ற விஷயத்தை சீர்தூக்கி பார்க்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு துருவ் ரத்தி செயல்பட்டு இருக்கிறார். துருவ் ரத்திக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இன்னும் சில தகவலை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.